Hi friends, welcome to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. செம்மையாக மழை வந்துட்டுருக்குங்க. இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப சுட சுட சுவையாக ஒரு ராகி களி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குன்னு தோணுச்சு. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் கேழ்வரகு களி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ராகியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதாவது கேழ்வரகு மாவில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு இந்த கேழ்வரகு மாவை உணவில் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அதோட பலன்களும் அதிகமாகவே இருக்குது. இதயத்தை மேம்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, ரத்த சர்க்கரையோட அளவை சீராக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு சின்ன ஃபுட்டில் நல்ல ஊட்டச்சத்து நிறைஞ்ச ஃபுட்டாக எடுத்துக்கணும், நல்ல அதிகமான சத்துக்கள் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் ராகியை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ராகியை எந்த வடிவத்தில் வேணாலும், அதாவது நீங்கள் அடையாவோ இல்லை இந்த மாதிரி கேழ்வரகு களியாவோ இல்லை கூழாவோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். நல்ல நார்ச்சத்து மிக்கது இது. அதனால் குழந்தைங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். வாங்க இப்போது கேழ்வரகு களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கேழ்வரகு களி செய்கிறதுக்காக இந்த மாதிரி ரெண்டு டம்ளர் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இது மில்லில் அரைச்ச மாவு தாங்க. ரெண்டு டம்ளர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆல்ரெடி ஜல்லடையில் நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நான் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அடி கனமான பாத்திரத்தை வச்சுக்கிறேன். அடி கனமான பாத்திரம் தாங்க நாம் இந்த களி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த பாத்திரம் சூடாயிடுச்சு. அதில் நம்ம ஒரு மூணு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஆமாங்க, ரெண்டு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக களிக்கு போதுமான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ராகி மாவு, கேழ்வரகு மாவு, அதை வந்து நம்ம இப்போ இந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதை கலந்து விடுறதுக்காக அந்த மத்து காம்பு இருக்கும் இல்லைங்களா, மத்தோட அடிப்பாகம், அதை வச்சு தான் கலந்து விடுறேன். நீங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொல்கிற மெத்தட்லேயே செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக பர்ஃபெக்டான அளவில் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் சூப்பராக களி கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மத்து காம்பு வச்சு தான் இந்த மாதிரி தொழவி விட்டுட்ருக்கேன். ரொம்பலாம் கண்டினியூஸாக இந்த மாதிரி தொழவணும் அந்த மாதிரிலாம் அவசியம் கிடையாது. பாருங்கள், மாவெல்லாம் சேர்த்தாச்சு. நான் சும்மா இந்த மத்து காம்பை வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ நம்ம இதை மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மாவு இருக்குது இல்லைங்களா, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை நீங்கள் மூடி போட்டு வேக வைக்கும்போது அதுவே தானாக சரியாயிடும். பாருங்கள், இந்த மாதிரி மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஃபுல் சிம்மில் வச்சிடணும். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இந்த மாதிரி மூடி போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அதை அப்படியே வேக விடணும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாவு மாதிரி இருந்தது இல்லையா, அதெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா நம்ம மறுபடியும் ஒரு கரண்டியை வச்சு இல்லாட்டி அந்த மத்து காம்பு வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடில் களி செய்யும்பொழுது கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் வரும். ஆனால் நல்லா நான் சொன்ன மாதிரி நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு சிம்லேயே வச்சு வேக விடணும். ரொம்ப போட்டு கிண்டிகிட்டே இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது இந்த களி செய்கிறதுக்கு. இந்த மாதிரி மத்து காம்பை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த டைமில் நல்லா பைண்டிங் ஆகும். ஏதாவது குட்டி குட்டியாக கட்டியாக இருந்தால் கூட அது எல்லாமே வந்து சரியாகி வரும். இது ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும் மாவு. அவ்வளோதான். இப்போ மறுபடியும் இதை நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போல் மூடி போட்டு வைக்கணும். ராகி வந்து நல்லா வேகணுங்க, வேகாமல் சாப்பிடக்கூடாது. நல்லா அதை வெந்து சாப்பிடும்போது நம்மளோட ஹெல்த்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால தான் நல்லா ராகியை வேக வச்சு சாப்பிடணும். இதை நீங்கள் சீக்கிரமாகவே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கெட்டி ஆகிடுச்சுன்னு எடுத்துட்டிங்கன்னா அப்போ அது அதோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. ஹெல்த்துக்கும் அப்புறம் அது சூட் ஆகாதுங்க, ஏதாவது பிரச்சனையை கொண்டு வரும். அதனால் ராகியை எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வேக வச்சு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு அதோட பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். அதனால ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே வராதுங்க. இப்போ பாருங்கள், இதை மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா மூடி வச்சிடுறோம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இருக்குது. நல்லா பைண்டிங் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். நார்மலாக இந்த ராகி களி ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேகணும். அப்போ தான் நல்லாவும் இருக்கும், நல்லா வெந்தும் வரும். அவ்வளோதான். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ திறந்து பார்க்குறேன். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. ராகி களி ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இல்லாட்டி மத்து வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
பாருங்கள், அடி பிடிக்காமல் இந்த பாத்திரத்துலலாம் எதுவும் ரொம்ப அடி பிடிக்காமல் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி களியை இந்த மாதிரி கிளறி விடும்போது உங்களுக்கே தெரியும், பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக வரும். அந்த டைம் வந்துட்டு கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் நம்ம எடுத்து இதை உருண்டைகளாக பிடிக்கணும். அது வரைக்கும் இதில் தொட்டோம்னா கையை ஒரு வழி பண்ணிடும். அதனால் நம்ம இதை நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ்வை ஆல்ரெடி ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி தான் மூடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்புலேருந்து இறக்கி ஒரு ஓரமாக இதை வச்சிடலாம். அது அப்படியே ஆறிட்டுருக்கட்டும். நல்லா ஆறின பிறகு எடு எடுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம இந்த ராகி களிக்கு ஒரு சூப்பரான சட்னி ஒன்று ரெடி பண்ணிடலாங்க. ராகி களினாலுமே நார்மலாக நம்ம கிராமத்து சைட்லாம் கருவாட்டு குழம்பு தான் வைப்பாங்க. ஆனால் நாம் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறதில்ல. இந்த மாதிரி ஒரு வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறேன். இதுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை தாங்க எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்க நல்ல ஒரு வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். வறுத்த வேர்க்கடலை எடுத்துகிட்டு அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்திருக்கேன். ஒன்று ரெண்டு அப்படியே இருக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அது கூடவே ஒரு நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா, உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். உரிச்ச பூண்டு இது கூட சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அது கூடவே கொஞ்சமாக புளிங்க. இப்படி தான் சட்னி செய்வாங்க. ராகி களி, தோசை அடைக்கெல்லாம் இந்த மாதிரி தான் புளி சேர்த்து அம்மியில் வச்சு தான் அரைப்பாங்க. அதனால தான் நானும் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். புளி சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி பண்ணியாச்சு. ஒரு சூப்பரான காரசாரமான சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி புளி கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. அதிகமான புளி சேர்த்துட்டிங்கன்னா புளிப்பாயிடும். கொஞ்சமாக லைட்டாக புளி சேர்த்துக்கோங்க. அந்தளவுக்கு புளி சேர்த்து செய்யும்போது இந்த வேர்க்கடலை சட்னி சூப்பராகவே இருக்குங்க. நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் எங்கள் பாட்டி இப்படி தாங்க அம்மியில் வச்சு புளியும் வரமிளகா உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் சேர்த்து அரைப்பாங்க. அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்ன தான் நம்ம மிக்சியில் அரைச்சாலும் அம்மியில் வச்சு அரைச்சி செய்யும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நம்மக்கிட்ட இப்போ அம்மி கிடையாது, அதனால் மிக்சியிலே அரைச்சிக்கிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பாருங்கள். இப்போ இந்த சட்னி வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. களிக்குன்னு செய்யும்போது சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குட்டியாக வாணல் வச்சுக்கிறேன். அந்த வாணல் சூடான பிறகு அதில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் உளுத்தம்பருப்பும் கலந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சட்னி கூட சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி பாருங்கள், அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ராகி களினாலுமே ஒன்று கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும், இல்லாட்டி இந்த மாதிரி செய்கிற வேர்க்கடலை சட்னி தாங்க நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு காம்பினேஷனை அடிச்சிக்கவே முடியாது. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற களி நல்லா ஆறி போச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு தண்ணி வச்சுக்கிட்டு பவுலில் கையால் தொட்டு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க களியில் தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டாமல் இருக்கும், நல்லா நல்லா சேர்ந்து வந்திருக்கும். நம்ம செய்யும்போது எந்த அளவுக்கு இருந்தது, தண்ணி மாதிரி இருந்தது இல்லைங்களா? இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு சொல்லி. இப்போ இதை கையால் நல்லா உருண்டை மாதிரி எடுத்து உருட்டி வச்சுக்கணும். ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில். தண்ணியில் கையை நல்லா நனைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் இந்த மாதிரி களியை எடுத்து நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நம்ம எண்ணெய் தொட்டும் இந்த மாதிரி உருண்டையாக பிடிக்கலாம். ஆனால் அந்த எண்ணெயோட ஸ்மெல்லு கொஞ்சம் இந்த களியோட ஸ்மெல்லை டாமினேட்டிங் பண்ணிடும். அதனால் வந்து நம்ம எண்ணெய் தொடாமல் இந்த மாதிரி தண்ணி தொட்டு செஞ்சுக்கலாங்க. அப்போ தான் அதோட களியோட ஒரிஜினல் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுலேருந்து வர வாசனை, ராகியோட வாசனை செம்மையாக இருக்கும். அதுவே சாப்பிட்ணும் போல் இருக்கும். நான் இந்த மாதிரி செய்யும் போதே ரொம்ப டெம்டேஷனாக இருந்ததுங்க எனக்கு, எப்படா இதை சாப்பிடுவோம் அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. அதனால் நீங்கள் தண்ணி தொட்டே கையால் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் எண்ணெயை தொட்டு செஞ்சிங்கன்னா அதோட வாசனை கொஞ்சம் டாமினேட்டிங்காக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அழகாக களியாக உருட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி மாவு எடுக்கும்போது இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பலாம் போட்டு கிண்டி கிண்டி கை வலிக்க கிண்டணும்னு இந்த களிக்கு அவசியம் இல்லை. இது எங்கள் அம்மாவோட மெத்தடு, ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான களி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு வெந்து வரணும். ரெண்டு டம்ளர் மாவுக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருந்தாலே நல்லதுங்க சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த களியை நீங்கள் மாதத்தில் ஒரு நாளாவது வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக மழைக்காலம் குளிர்காலம்லாம் வருதுன்னா ராகியை வச்சு ஏதாவது ஒரு டிஷ்ஷு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. அந்த காலத்துலலாம் அப்படி தானே பண்ணாங்க. நம்ம சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் நம்மளோட அம்மாலாம் இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. ஏதாவது களி இல்லை அடை தோசை அந்த மாதிரிலாம் மழை காலத்துக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ தான் நம்ம ஏதாவது வறுத்த ஐட்டம் அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றோம். எதுவும் தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பாங்க. இது நல்லா வேக வச்சு சாப்பிடணும், அவ்வளோதான். நீங்கள் எந்த வடையாக செஞ்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி களி கூழ் செஞ்சாலும் சரி, நல்லா வேக வச்சு சாப்பிடும்போது அதால் நமக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸும் வராது. நல்லா வேகாமல் இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் ஏதாவது லூஸ் மோஷன் ஆகலாம், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக எந்த ஹெல்த் இஷ்யூஸும் கிடையாது. இதுக்கு வேக வச்சு சாப்பிடும்போது அந்த பிரச்சனையும் இருக்காது. இதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதனால் நம்ம நல்லா இதை வேக வச்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.